வணக்கம். இலங்கையில் இன்றைய செய்திகளுக்கு முன்பு ஒரு அஞ்சலி நிகழ்வுக்கு சென்று வருவோம். இலங்கையில் இருந்த ஒரு சிறிய இயக்கமான டெலா அமைப்பின் தலைவர் ஒப்ராய் தேவன் அவர்கள் இறந்து நாற்பத்தி ரெண்டாவது வருடம் இன்று இன்று இல்லை, சென்ற பதினான்காம் தேதி இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு அந்த நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. ஒப்ராய் தேவன் அவர்கள் ஆரம்ப காலத்தில் பல்வேறு விடயங்களில் பல்வேறு போராட்டங்களில் சம்பந்தப்பட்டவர். குறிப்பாக பெரிய நடவடிக்கையான நீர்வேலி வங்கிக் கொள்ளையில் அவரது பங்கு இருந்தது என்று செய்திகள் இருக்கின்றன. குட்டிமணி, ஜெகன், தங்கத்துரை போன்றவர்களுடன் பிரபாகரனும் இணைந்து செய்த அந்த நிகழ்வில் ஒப்ராய் தேவனும் இணைந்திருந்தார். அதன் பின்பு அவர் டெலா அமைப்பை ஆரம்பித்தார். டெலா அமைப்பு ஓரளவு சிறிய அமைப்பாக இருந்தது. அந்த அமைப்பின் இருப்பிடமாக யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோயில் இடைக்கு அண்மையில் இருக்கின்ற பூநாரை மரத்தடியில் அவர்களது முகாம் இருந்தது. அங்கிருந்து அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் சில முரண்பாடுகள் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அது சம்பந்தமான விவரம் எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் விடுதலை புலிகளின் தலைவரால் தான் அவர்கள் கொல்ல அவர் கொல்லப்பட்டார் என்று செய்திகள் இருக்கின்றன. ஒப்ராய் தேவனின் சகோதரரான கலாமோகன் அவர்கள் ஒரு பதிவை இட்டிருக்கின்றார். அன்று நான் படைத்தவனை நிராகரித்தேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்பு படைத்தவன் சிரித்தவாறே பக்கங்களை புரட்டுகின்றான் என்று சொல்லி ஒரு வசனத்துடன் இந்த அந்த செய்தியை முடித்திருக்கின்றார். இவ்வாறு ஒப்ராய் தேவனை நேசித்தவர்கள், அவரது குடும்பத்தினர் அனைவரும் அவருக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார்கள். இதை ஒரு தகவலாக சொல்லி மேலும் செல்வோம். முக்கியமாக யாழ்ப்பாணத்தில் நாளை ஒரு முக்கியமான போராட்டம் நடைபெற இருக்கின்றது. நீண்ட காலத்துக்கு பின்பு தமிழரசு கட்சி இந்த ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றது. வடக்கு கிழக்கு அனைத்து இடங்களிலும் இந்த ஹர்த்தால் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பல இடங்களில் பிரச்சாரங்கள் நடைபெறுகின்றன. பல்வேறு தரப்புகள், குறிப்பாக யாழ்ப்பாணம் மேயர், வவுனியா தலை நகரசபை தலைவர் மற்றும் திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினர், மட்டக்களப்பில் சாணக்கியன் போன்ற பல்வேறு இடங்களிலும் யாழ்ப்பாணத்தில் தமிழரசு கட்சியின் தலைவர் சிவஞானம் போன்ற பல்வேறு இடங்களிலிருந்தே இந்த போராட்டத்துக்கான அழைப்புகள் வந்திருக்கின்றன. எல்லோரும் அதை வேண்டுகோளாக விடுக்கின்றார்கள் தமிழ் மக்களுக்கு. ஆனாலும் ஒரு தெளிவான பெரிய போராட்டமாக அது இருக்குமா என்று கேட்டால் இல்லை என்று அளவுக்குத்தான் இருக்கின்றது இன்று வரை. நாளை எவ்வாறு இருக்குமோ தெரியவில்லை. குறிப்பாக ஆளும் என்பிபி அரசின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் அதற்கு எதிராக கருத்தை சொல்லி இருக்கின்றார். நடத்தி காட்டுங்கள் என்கிற ரீதியில் அவர் கருத்துக்கு வெளியிட்டிருக்கின்றார். அடுத்து சிவசேனையின் தலைவர், இலங்கை சிவசேனையின் தலைவர் திரு சச்சிதானந்தம் அவர்களும் கருத்து வெளியிட்டிருக்கிறார். இது காலத்துக்கு ஒவ்வாத ஒரு நிகழ்ச்சி என்று சொல்லியிருக்கின்றார். இது தமிழ் மக்களை மேலும் பின்னடை பின்னடைய வைக்கும் என்றும் சொல்லியிருக்கின்றார். இதில் இளங்குமரன் மிகவும் இளம் அரசியல்வாதி என்பதால் அவர் சம்பந்தமாக எந்த விதமான பெரிய தகவலும் எங்களுக்கு தெரியாது. அவர் ஒரு மின்சார சபையின் ஊழியராக இருந்து என்பிபியின் தொழிற்சங்கங்களில் வேலை செய்து அந்த கட்சிக்குள் வந்திருக்கின்றார், வந்து பாராளுமன்ற உறுப்பினராக மாறியிருக்கின்றார் என்பது வரையில்தான் அவர் பற்றிய தகவல் தெரியும். சச்சிதானந்தம் என்பவர் ஒரு மிக நீண்ட காலம் யாழ்ப்பாணத்தில் செயல்பட்டவர். அதற்கு முன்பு வெளிநாடுகளில் செயல்பட்டவர், அறிவாளி. யாழ் இந்தியாவில் காந்தளகம் நிறுவனத்தை நிறுவி நடத்தியவர். பின்பு இலங்கைக்கு வந்த வந்து அதற்கு இடையில் இலங்கைக்கு வந்த பொழுது இலங்கையில் அறவழி போராட்டக் குழு அமைப்பை உருவாக்கி பெரிய அளவில் செயல்பட்டவர். ஆலய பிரவேசங்கள் போன்றவற்றில் மிகவும் முக்கியமாக இருந்தவர். சீதன கொடுமை போன்ற பல்வேறு விடயங்களை எதிர்க்கின்ற ஒரு அமைப்பாக இருந்த அறவழி போராட்டக் குழுவின் செயல்பாட்டில் முக்கியமானவராகவும் அதன் நிறுவனராகவும் இருந்து செயல்பட்டவர். ஒரு காலத்தில் தமிழர் விடுதலை கூட்டணியின் ஆதரவாளர்கள் ஆதரவாளராகவும் அதன் பேச்சாளராகவும் இருந்தவர். அப்படிப்பட்டவர் இப்பொழுது இவ்வாறு எதிர்நிலை எடுத்திருக்கின்றார். சிவசேனை என்ற இயக்கத்தை ஆரம்பித்திருக்கின்றார். இது அவரது முந்தைய நிலைக்கு வித்தியாசமாக இருந்தாலும் அதை ஏன் செய்தார் என்பது அது அவரது தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் இப்பொழுது அவர் எடுத்திருக்கின்ற சிவசேனை அமைப்பு என்பது இந்த போராட்டத்தை எதிர்க்கின்றது. முக்கியமாக சைவ மக்கள் அதை எதிர்க்க வேண்டும் என்று கோரியிருக்கின்றார். அடுத்து நல்லூர் கந்தசாமி கோயில் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில் இந்த போராட்டம் என்பதையும் அவர் கண்டித்திருக்கின்றார். ஆகவே பல்வேறு எதிர்ப்புகள் இருக்கின்றன, பல்வேறு ஆதரவுகள் இருக்கின்றன.
இந்த நிலையில் இந்த போராட்டம் சென்று கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் யாழ் மாவட்டத்தின் ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள் இது சம்பந்தமாக எந்தவித அறிக்கையோ எதுவுமோ இதுவரை வெளியிடவில்லை. அதுவும் ஒரு கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றன. இது சுமந்திரன் சம்பந்தப்பட்டது, சுமந்திரனால் அறிவிக்கப்பட்டது என்கிற ரீதியில் தான் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு எதிர்ப்பு என்ற நிலை வந்திருக்கிறது போல் தெரிகின்றது. லண்டனில் உள்ள தமிழரசு கட்சியின் கிளையும் இதை எதிர்த்திருப்பதாக இன்றைய செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆகவே இது கட்சி ஒன்றுபட்டு எடுத்த முடிவா இல்லையா என்பதும் கேள்விக்கு உரிய விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே இது எவ்வாறு நடைபெறப் போகிறது என்பது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், இது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு காலப்பகுதியில் தமிழரசு கட்சி இவ்வாறு பல்வேறு விடயங்களில் தமிழர் விடுதலை கூட்டணியாக இருந்த தமிழரசு கட்சி பல்வேறு போராட்டங்கள் நடத்தியிருக்கிறது. மிக வெற்றிகரமான போராட்டங்களாக அது இருந்தது. அந்த அதை போல ஒரு போராட்டம் இப்பொழுது நடைபெறுமா என்றால் கேள்விக்குரிய விடயமே. காரணம், அந்த அளவு கட்டமைப்புடன் தமிழரசு கட்சி இப்பொழுது இல்லை. தமிழரசு கட்சி மட்டுமல்ல, எந்த கட்சியுமே அந்த கட்டமைப்புடன் இல்லை இப்பொழுது என்பதுதான் முக்கியமானது. அந்த நேரத்தில் தமிழரசு கட்சி ஒரு போராட்டத்தை அறிவித்தால் அது உடனடியாகவே ஒரு நாளிலேயே கிராமத்தின் கிராமங்களின் அடிமட்டம் வரை சென்றுவிடும். ஆனால் இப்பொழுது அவ்வாறு செயல்படக்கூடிய கிளைகள் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே இது தமிழரசு கட்சியின் வலுவை காட்டுகின்ற ஒரு போராட்டமா அல்லது அந்த வலு இழப்பை காட்டப்போகிற ஒரு போராட்டமா என்பதை நாளை நடைபெறுகின்ற போராட்டம் காட்டிக் கொடுத்துவிடும் என்பதுதான் முக்கியமானது. ஆகவே நாளை வரை பொறுத்திருப்போம். நன்றி, வணக்கம்.